அடிபட்ட மானை போல் கிடந்தான், நடிக்கின்ற மயிலை போல் கிடந்தான். எப்படி சொல்றாங்க? நாடக மயில் மாதிரி கிடந்தான். அடிப்பட்ட மானை போல, நடிக்கின்ற மயிலை போல, மூதேவி போல படுத்து கிடந்தான். ஏன் தெரியுமா கம்பநாட்டாழ்வார் நாடக மயில் சொன்னாரு? இவ எந்த மரபை சேர்ந்தவ? மயில் குல மரபை சேர்ந்தவ இல்லையா? அந்த மயில் குல மரபை காத்ததுனாலதான் அவ பேரு கைகேயி. அந்த குலத்துக்கு பெருமை சேர்த்ததுனாலதான் கைகேயி. ஆனா இப்ப என்ன பண்றா? இந்த கூனி வந்தாலே மனதை பிரித்தாலே இப்ப என்ன பண்றா? அவ கூனி சொன்ன நாடகத்துக்கு ஆடுறா. அதனாலதான் கம்பநாட்டாழ்வார் மயில்னு சொல்லவ நாடக மயில் போல் படுத்து கிடந்தான்னு சொன்னார். அப்படி என்ன பான் மாதிரி கிடக்குறா, அடிபட்ட மானை போல, நடிக்கின்ற மயிலை போல, மூதேவி போல கிடக்குறா. வர்ற கையேயி கையேயின்னு தேடி வர்ற, நேர எல்லா அறையிலையும் பார்க்கிறேன், காணோம். நேர உங்களைக்கு போறேன். அங்க போனா அப்படி கையை இப்படி படுத்து கிடக்குறான். என்ன தெரியுமா பண்ணானா, ஒரு யானையானது, ஒரு மான் இருக்கு பாத்தீங்களா, அடிபட்ட மானை எப்படி ஒரு யானை தூக்குமோ அந்த மாதிரி தூக்குறான். தூக்கி தன்னுடைய முகத்துக்கு பக்கத்துல கொண்டு வந்துட்டான். பாக்குற, என்னமாச்சு உனக்கு? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? உன்னுடைய உடல்ல ஏதாவது பிரச்சனை இருக்காமா? அம்மா யாரையாவது விடுவிக்கணுமா? இல்ல யாரையாவது தண்டிக்கணுமாமா? யாராவது உனக்கு குற்றம் செய்தார்களா? தன்னுடைய முகத்தோட முகம் வச்சு பக்கத்துல வச்சு கேட்கிறேன். நம்ம வீட்டுல பிள்ளை அடம் பண்ணுது, நம்ம என்ன பண்ணக்கூடாது? அழுதுகிட்டு இருக்கு, நம்ம போய் ஓங்கி அடிக்கக்கூடாது. எவாடா தங்கம், எவாடா ராஜா, என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு, கட்டி பிடிச்சு அதை முகத்தோட முகம் வச்சு பேசினா என்ன பண்ணாது? என்ன நடந்துச்சோ அது சொல்லும். ஓங்கி ரெண்டு வச்சோம்னா ஓடி போயிடும். பாத்திருக்கீங்களா இல்லையா? அந்த மாதிரி என்ன பண்ண, அப்படி பக்கத்துல கொண்டு வந்தேன். கொண்டு வந்து முகத்தோட முகம் வச்சு, என்னம்மா பிரச்சனை, உனக்கு என்ன ஆச்சுமா, யாரையாவது விடுவிக்கணுமா, யாரையாவது தண்டிக்கணுமான்னு கேட்டேன். இதுதான் பாத்தீங்களா பதவி, இதுதான் அதிகாரம். சொல்லலாமா? அப்படி சொல்லக்கூடாது. தசரதன் சொன்ன, யாரையாவது தண்டிக்கணுமா, யாரையாவது விடுவிக்கணுமான்னு கேட்டா வாயே திறக்கல, ஒரு வார்த்தை கூட பேசல, வாயே திறக்காம அமைதியா இருக்கான். அவனுக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு. அப்ப யாராலையும் இவளுக்கு துன்பம் இல்லை. அப்ப என்னால உனக்கு ஏதாவது துன்பம் அம்மா? அம்மா என்னால உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நான் ஏதாவது செய்ய வேண்டுமா சொல். அவன் வாயே திறக்கல. என்ன செய்ய வேண்டும் சொல்லம்மா. பாத்தீங்களா, நம்ம வீட்டுல ஆட்சிமார்கள் அப்படின்னு தலையாட்டுவா. கோபமா இருந்தா அது என்ன அர்த்தம்? ஆமான்னு அர்த்தம். என்னால ஆக வேண்டுமான்னு கேட்டா தலையாட்டினா ஆமான்னு சொன்னான். என்ன வேண்டும் கேள். என்னப்பா என்ன வேண்டும் கேள். உன் மகன் ராமன் மீது ஆணை. அவனுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கான். ஏன் தெரியுமா அமைதியா இருந்தா? இவன் ராமன் மீது ஆணைன்னு சொன்னா செஞ்சுதானே ஆகணும், கரெக்டு தானே? அது வரைக்கும் அமைதியா இருந்தவ உன் மகன் ராமன் மீது ஆணைன்னு சொன்ன உடனே அவ கேட்க ஆரம்பிக்கிறான், நீங்க எனக்கு 2 வரம் கொடுத்தீங்க ஞாபகம் இருக்கா?
தசரதன் வாயால் கெட்டவங்களுக்கு ஒரு சான்று போதும். தசரதனை காப்பாத்தினா 2 வரம் கொடுத்தேன். அன்னைக்கு அவன் சொன்னா எனக்கு 2 வரம் வேண்டாம்னு சொன்னான். நாதா உங்களை கணவனாக பெற்ற எனக்கு என்ன குறை வரும் நாதா, எனக்கு வேண்டாம்னு சொன்னான். இவை கேட்கலையே. என்ன பண்ண தெரியுமா? ஓப்பன் செக் கொடுத்துட்டேன். ஐயா சொல்லுவாங்களே, ஓப்பன் செக் கொடுக்கலாமா வேண்டாம்னு சொன்னா கிழிச்சு போட்டுரும். என்ன பண்ண, ஓப்பன் செக் கொடுத்துட்டேன். 2 வாரம் வேண்டாம்னு அவன் சொன்ன அன்னைக்கே செக்கை கிழிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. நீ செக் எடுத்து வந்து நீட்டுறா. அப்பா 2 வரம் எனக்கு 2 வரம் வேண்டும்னு கேட்டா அந்த 2 வரத்தை தான் சொன்னான். சொன்ன உடனே அவன் சொன்னா, என்னம்மா வீதியில போறவனுக்கெல்லாம் வரம் கொடுக்குறேம்மா, ஏமா உனக்கு வரம் கொடுக்க மாட்டேனா? என்ன வரம் வேணும் கேளுமா. அந்த செக் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுமா, புதுசா தர்றேம்மா செக்கு, புதுசா 2 வரம் தர்றேன் கேள். சொல்லலாமா? வாயால் கெட்டவன் 2 வரம் தர்றேன்னு சொன்ன உடனே உன் மகன் ராமன் மீது ஆணைன்னு சொன்ன உடனே புதுசா பேசுறா. என்ன தெரியுமா பேசுறா? சூரியர்களே, சந்திரர்களே, தேவர்களே, நீங்கள் தான் சாட்சி. சிரிக்கிறா. என்னம்மா புதுசா நாடகம் பண்ற, என்னம்மா புதுசா பேசுற, என்னம்மா வேணும் கேளுமா, தயங்காம கேளுமா, கஞ்சத்தனப்பட மாட்டேன் கேள். என்ன வரங்கள் கொடுத்தால் நீ மகிழ்வாயோ அந்த வரத்தை கேள், நான் தருகிறேன்னு சொன்ன. கஞ்சத்தனப்பட மாட்டேன் கேள். பேச ஆரம்பிக்கிறார். ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் உலகாள்வது. ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் உலகாள்வது. என் மகன்டா இப்படி பேசுறா பாத்தீங்களா? என் மகன் பரதனுக்கு முடிசூட்ட வேண்டும்னு சொன்னான். கேட்ட உடனே தசரதனுக்கு பூகம்பம் வெடித்தது போல் இருந்தது. ஒரு பாம்பு பட்டத்து யானையை தீண்டுனா எப்படி கீழே விழுகுமோ அந்த மாதிரி கீழே விழுந்தேன். அதனால எந்திரிக்கவே முடியல, மூச்சு அடைஞ்சு கீழே விழுந்தேன். மெதுவா எந்திரிக்கிறேன். அம்மா கையை ஏமா புரிஞ்சுதான் கேட்கிறியாமா? மணி 7 ஆகிட்டுமா? ஏமா புரிஞ்சுதான் கேட்கிறியா? சீக்கிரம் கேளுமா, ரெண்டாவது தெரியும் ஒரு ஒருத்தரா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, சரிதானே? ஏமா புரிஞ்சுதான் கேட்கிறியாமா நீ? நாளை காலைல முடிஞ்சா ராமனுக்கு பட்டாபிஷேகமா, நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேம்மா. ஏமா யார் செஞ்ச சதிமா அது? ஏமா ரெண்டாவது வரமாவது பார்த்து கேளுமா. அவன் என்ன நினைச்சா? யோசிச்சு கேளுமா. அம்மா ரெண்டாவது வரமாவது யோசிச்சு கேளுமா. இவன் என்ன யோசிச்சு கொடுத்துருக்கணும் வரத்தை? அப்ப யோசிச்சானா? என்ன சொன்ன? கஞ்சத்தனப்பட மாட்டேன் கேளுன்னு சொன்னானா இல்லையா? ஆனா இப்ப எப்படி பேசுறான் பாத்தீங்களா? அம்மா ரெண்டாவது வாரம் யோசிச்சு கேளுமா, பார்த்து கேளுமா, பார்த்து கேளுமான்னு கெஞ்சுற, அழுகிற. அம்மா எல்லா ஏற்பாடும் நடந்துருச்சுமா, நான் இப்படிட்டா ராமனுக்கு பட்டாபிஷேகம்மா, என் வாக்கு என்னம்மா? ஏமா ராமன் உன் பிள்ளை இல்லையா? நீ இப்படி பேசலாமாம்மா? அம்மா ரெண்டாவது வாரம் பார்த்து கேளுமா. ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் செல் உலகாழ்வது, சீதை கேள்வன் ஒன்றால் போய் வனமாழ்வதுன்னு சொன்னான். என்ன சொல்லிட்டா? சீதையோட புருஷன் தான்.
சீதை கேள்வன் ஒன்றால் போய் வனவாழ்வது என புகன்று நின்றால் தீயவை யாவினும் சிறந்த தீயாள். தெய்வ கற்பினால்னு சொன்னாரே கம்பநாட்டாழ்வார். எப்ப தெரியுமா தெய்வ கற்பினால்? அவ உயரத்துல இருந்தாலே, இமயமலை உச்சியில இருந்தாலே, எப்ப வரைக்க இந்த கூனி மந்தரை விட்டா பத்தியலா அவன் மனசை கரைக்கிற வரைக்க. அவன் மனசை என்னைக்கு கரைச்சாலோ அன்னைக்கு இமயமனுடைய பாதாளத்துக்கு வந்து விழுந்துட்டாலே. எப்படி கேட்கிறா பாத்தீங்களா? தீயவை யாவினும் சிறந்த தீயால். ரெண்டாவது முறை அவன் கேட்டா ராமன் 14 வருடங்கள் வனவாசம் செல்ல வேண்டும்னு கேட்ட உடனே கீழே விழுந்து வந்தா எந்திரிக்கவே இல்லை. அவனால எந்திரிக்க முடியல. ராமன் தானே இவனுக்கு உயிர். விஸ்வாமித்திரர் கேட்டானே, ராமனைத்தான் கரிய செம்மல் ஒருவனை தந்திருதின்னு சொன்ன உடனே விழுந்தவன் எந்திரிச்சானா? எந்திரிக்க முடியலையே. ராமனை தான் கேட்டது எப்படி இருந்தது? உயிரை தான் கேட்ட மாதிரி இருந்தது. கண்ணீர் விட்டு அழுதா, எந்திரிக்க முடியல. அவர் அடிச்சு நொறுக்கலாம்னு நினைக்கிறார். யார் செய்த சதி அது? என்னுடைய ஆணை சொல்லுமா? நல்லா யோசிக்கணும். இன்னும் இவனை ராஜானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நுட்பமான இடம். நீங்க முதல்ல ராமனுக்கு முடி சூட்டணுங்கிறப்ப என்ன பண்ணிருக்கலாம்? அவன் அப்ப ராஜா என்ன பண்ணலாம்? ஆணையிடலாம். அப்ப ஆணையிடலாம். யார்ட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டாம். ஏன் ஆலோசனை கேட்ட? அங்க சட்ட சிக்கல் இருந்தது. ஏன்னா பரதனுக்கு ராஜ்யம் கொடுத்தாகணும், யாரும் வாயை திறக்கல. இப்ப இவன் ராஜா அவன் வரத்தை கொடுத்துட்டானே, வாக்குறுதி கொடுத்துட்டானே, என்னுடைய ஆணை. அவன் ரொம்ப அலட்சியமா பேசினான். அட போப்பா, திசைத்ததும் இல்லை, எனக்கு வந்து தீயோர் இசைத்ததும் இல்லை, முன் இந்த வரங்கள் என்பால் குசைப்பரியோய் தரி நின்று கொள்வன் அன்றே வசைத்திரம் நின்வையும் நிற்க மாழ்வன் என்றார். அப்பா, யார் எந்த சதியுமே செய்யலப்பா, யார் எந்த சதியும் செய்யல. நீ வரம் தந்தால் வாழ்வேன், இல்லையே உன் மீது பழி ஏற்படுத்தி மாழ்வேன். ஒரே டயலாக் தான். அடுத்த 5 நிமிஷம், 5 நிமிஷம் ஒரே டயலாக். கைகேயி தாயார், நீ வரம் தந்தால் வாழ்வேன், இல்லையே உன் மீது பழி ஏற்படுத்தி மாழ்வேன்னு சொன்ன. அம்மா அம்மா கோவம் வருது, அடிக்கலாம்னு கை ஓங்கலாம்னு போறேன், ஆனா அடிக்க முடியல. பொறுமையா அப்படியே மெதுவா போறேன். அவ காலை பிடிச்சி கெஞ்சுறேன், அழுகிறேன். அம்மா கண்ணே கண்ணே வேண்டும் எனினும் ஈய கடவேன் என் உன்னோர் ஆவி வேண்டினும் இன்றே உனதன்றோ பெண்ணே வன்மை கேகையின் மானே பெறுவாயேல் மண்ணே கொல்லி மற்ற எதொன்றும் மறைகின்றான். கண்ணே வேண்டும் எனினும் ஈய கடவேன் என். அவ காலை புடிச்சு கெஞ்சுற. எத்தனை மன்னர்கள் அவன் காலை பிடிச்சிருப்பாங்க தெரியுமா? ஆனா அவன் யார் காலை பிடிச்சாங்க? கைகேயி தாயாருடைய காலை பிடிச்சி கெஞ்சி அழுகிறான். அம்மா கண்ணே வேண்டும் எனினும் ஈய கடவேன் என் உன்னோர் ஆவி வேண்டினும் இன்றே உனதன்றோ பெண்ணே வன்மை கேகையின் மானே பெறுவாயேல் மண்ணே கொள்ளி. அம்மா உன் மையன் பரதன் இருக்கான் பாத்தியா, அவன் ராஜ்யத்தை கொடுத்துக்கம்மா, மண்ணே கொள்ளி. அம்மா எனக்கு ஒரே ஒரு தள்ளுபடி கொடுமா, வாடிக்கெல்லாம் தள்ளுபடி கொடுக்குறான், ஒரு தள்ளுபடி கொடுமா. மண்ணே கொள்ளி மற்ற எதொன்றும் மறையண்டான், ரெண்டாவது மரம் மட்டும் வேண்டாம் அம்மா. ராமன் என்னுடைய உயிர்மா, ரெண்டாவது மரம் மட்டும் வேண்டாமா, கண்ணீர் விட்டு அழுக வச்சு. அம்மா ஒருவேளை உன்னுடைய மகன் பரதன் இருக்கான் பாத்தியா, இந்த நாட்டை கொடுத்தா ஏற்பாடு நினைக்கிறியா நீ? ஏற்க மாட்டாம்மா. அருமையான பிள்ளைமா பரதன், உலக மக்கள் ஏற்பார்களா? ஏற்க மாட்டார்கள் அம்மா. நீ யாரை கொண்டு அரசாழ்வாய்? அம்மா நான் சொன்னேன் அந்த ராமனை பார்த்து ராஜ்யம் உனக்குன்னு சொன்னேம்மா, அவன் வந்து எங்க ராஜ்யத்தை கொடுங்கன்னு கேட்கலையே, சத்தியமா கேட்கலம்மா, நான் தான் ராஜ்யத்தை அவன்கிட்ட கொடுத்தேம்மா, அதனாலதானேம்மா ஏத்துக்கிட்டேன். அம்மா நாளைக்கு அவனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சிருவோம், செஞ்சுட்டு நாளைக்கு ராமன்ட்ட சொல்லி பரதன் ராஜ்யத்தை கொடுக்க சொல்லிடுவோமா, ஏ வாக்கும் நிறைவேறும், உன்னுடைய வரமும் சரியா இருக்குமா? இப்படி பேசுற பத்தியா சொன்ன, அவ கேட்கலையே. என்ன சொன்னா? வரம் தந்தால் வாழ்வே. அவ அசரவே இல்லை. ஐயா அழகா சொல்லுவாங்க, ஸ்ரத பிரக்கன்னு சொல்லுவாங்க, வைராக்கிய சிந்தை. ஒரே முடிவு, ராமனுக்கு முடி சூட்டக்கூடாது. எதுல முடிவு இருக்கலாம்? 7 நாள் ராமாயணத்துக்கு வருவேன், ராமநாமத்தை கேட்பேன், கைங்கரியத்தை செய்வேன், திருச்செந்தூர் பாத யாத்திரை நடப்பேன், பழனிக்கு போவேன், வைத்தீஸ்வரன் கோயில் போவேன், சாமியை கும்பிடுவேன், பிரதோஷத்துக்கு போவேன், நல்ல காரியங்கள் செய்வேன். நல்ல காரியங்களுக்கு வைராக்கியம் இருக்கலாம். ஆனா எப்படி இருக்கா பாத்தீங்களா? ஸ்ரத பிரக்கனா இருக்கா, வைராக்கியமா இருக்கா, அசரவே இல்லை. வரம் தந்தால் வாழ்வேன், இல்லையே உன் மீது பழி ஏற்படுத்தி வாழ்வேன்னு சொன்னா அவன் அழுத கதறினா எவ்வளவோ பேசினேன், அவ கேட்கல. ஒரே வார்த்தை சொன்ன, அம்மா அம்மா நீ முதல் வரம் பரதனுக்கு ராஜ்யத்தை கேட்டம்மா, நாட்டை கேட்ட எடுத்துக்கம்மா, பரவாயில்லம்மா. அம்மா அந்த ரெண்டாவது வரத்துல சின்ன மாற்றம் மட்டும் பண்ணி கொடுமா, நீ தள்ளுபடி கூட பண்ண வேண்டாம், ஒரு சிறிய மாற்றம் பண்ணுமா. அம்மா இவ்வளவு பெரிய ஊர்மா தேவக்கோட்டை, இவ்வளவு பெரிய ஊர்மா நம்ம அயோத்தி, ஏமா அந்த ஓரத்துல கண்டனி ஒரு ஓரத்துல ஒரு குக்கிராமத்துல ஒரு குடிசை போட்டு ராமன் அடையாளம் தெரியாம இருந்துட்டு போறாங்க. 14 வருஷம் அடையாளம் தெரியாம ராமன் இருக்கட்டுமேம்மா. அம்மா ராமன் போனா என் உயிர் போயிருமா, ராமன் காடு சென்றால் நானும் காடு செல்வேன். என்ன காடு? சுடுகாடு. ராமன் காடு சென்றால் நானும் காடு செல்வேன்னு கண்ணீர் விட்டு அழுகிறார். இப்ப என்னால பேச முடியாது. நல்லா பாத்துருக்கீங்களா? நம்ம ஐயா இறைவன் திருவடி போன அன்னைக்கு நம்ம எல்லாம் எப்படி இருந்தோம்? அழுது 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 கண்ணீரே வரல. நாக்கு என்ன ஆயிருச்சு? உலண்டு போயிருச்சு. சுத்தமா நாக்கில் நமக்கு எச்சியே ஊறல, தண்ணீரே இல்ல. அந்த நாக்குல நாக்கு உலர்ந்து விட்டது. அப்படித்தான் இருந்தேன். மெய்யே என்றன் வேறு நூறும் வினை நோக்கி நையா நின்றே நாவும் உலர்ந்தேன். காலை பிடிச்சு கெஞ்சுற அழுகிற, அம்மா அம்மா அம்மா, ராமன் என்னுடைய உயிர் அம்மா, ராமன் போனால் என் உயிர் போய்விடும் அம்மா அழுகிறேன். அவ சட்டம் செய்யவே இல்லை. ஒரே வார்த்தை சொன்னா, நீ எய்த அம்பு தப்பாது, நீ எய்த சரம் தப்பாது, நீ கொடுத்த வரம் தப்பலாமா?
நீ வரம் தந்தால் வாழ்வேன், இல்லையே உன் மீது பழி ஏற்படுத்தி மாழ்வேன்னு சொன்னா. ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகி போச்சு. எப்படி நாளைக்கு ராமனுக்கு பட்டாபிஷேகம் இல்ல, வரம் கொடுத்தாலும் பட்டாபிஷேகம் கிடையாது, வரம் கொடுக்கலைன்னா என்ன பண்ணுவா, நான் செத்து போயிடுவேன்னா தீட்டு. எப்படி ராமனுக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம் இல்லைங்கிறது முடிவாகி போச்சு. இவன் பார்த்தேன், ஐயோ ஐயோ, எனக்கு திருமணம் செய்யும் போதுமா அப்படி அக்னி குண்டத்தை சுத்தி வரும்போது ஒரு பெண்ணினுடைய கையை பிடித்து வருகிறேன் நினைச்சேம்மா. இல்லம்மா, கைகைங்கிற ஒரு விஷ பாம்புமா, ஒரு யமனின் கையை அல்லவா பிடித்து வந்திருக்கிறேன். ஐயோ என் மனை வாழும் பெண்ணால் எனக்கு வந்தது முடிவு அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுகிற, நொந்து போன. மன்னவரையும் விண்ணவரையும் வென்ற எனக்கு என் மனை வாழும் பெண்ணால் வந்தது முடிவுன்னு அழுத. அவ சொன்னா, வரம் தந்தால் வாழ்வே, இல்லையே உன் மீது பழி ஏற்படுத்தி வாழ்வேன்னு சொன்னா. பார்த்தேன், ஈந்தேன் ஈந்தேன்னு ரெண்டு தடவை சொன்னேன். என்ன காரணம்? ரெண்டு வார்த்தையும் கொடுத்துட்டேன். ஈந்தேன் ஈந்தேன் இவ்வரம் என் சேய் வனமால மாய்ந்தே நான் போய் வானர சாழ்வேன் வசை வெள்ளம் நீந்தாய் நீந்தாய் உன் மகனோடு நெடிகின்றான். அம்மா ரெண்டு வார்த்தையும் உனக்கு நான் கொடுத்துட்டேன். ஈந்தேன் ஈந்தேன் இவ்வரம் என் சேய் வனமால. அவ சொன்னால என் சேய் பரதனுக்கு கொடுன்னு சொன்னால, தசரதன் சொல்றத பத்தியலா? ஈந்தேன் ஈந்தேன் இவ்வரம் என் சேய் வனமால, ராமன் மனமாலட்டுமா, மாய்ந்தே நான் போய் வானர சாழ்வேன். அம்மா நான் செத்து போயிடுவேம்மா. வசை வெள்ளம் நீந்தாய் நீந்தாய், நீ உன் மகன் பரதன் ரெண்டு பேரும் பழி வெள்ளத்தில் நீந்துங்கள் நீந்துங்கள்னு சொல்லி அப்படி மூச்சு அடைச்சு கீழே விழுந்த. சரியா 5 நிமிஷம் நிறைவு செஞ்சிடறேன். இதோட கையை சந்தோஷமா தூங்குறான். நல்லா பாருங்க, கெடுதல் செய்யறவன் அன்னைக்கு மட்டும் சந்தோஷமா தூங்குறான், அதுக்கப்புறம் தூங்க முடியுமா? தூங்க முடியாது. சந்தோஷமா தூங்குறா. ரெண்டு வார்த்தையும் கேட்டு வாங்கிட்டோம். தசரதன் மூச்சு அடைஞ்சு கீழே கிடக்குறேன். மறுநாள் காலை நேரம் முடிந்தது. முடிசூட்டு விழா ராமபிரானுக்கு. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அயோத்தியில தோரணம் கட்டி மக்கள் எல்லாம் ஆர்ப்பரிச்சு சந்தோஷத்துல இருக்காங்க. வசிஷ்டர் வந்தாச்சு, வேத வித்துக்கள் வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு, ஒருத்தர் வரல. யாரு? தசரதன் வரல, ராஜா வரல, ஒருத்தர் வரல. வசிஷ்டர் சொன்னார், சுமந்திரனை பார்த்து தசரதனை அழைத்து கொண்டு வான்னு சொன்னார். சுமந்திரன் நேர கையை தார் அரண்மனைக்கு போனார். அவர் சொன்னாரா கையை தார் அரண்மனைக்கு போன்னு? இல்ல, அவனுக்கு தெரியும் நான் அங்கதான் போவேன், அதனாலதான் முதல் மந்திரி. பாத்தீங்களா? சுமந்திரன் நேர போன உடனே ராஜாவை பார்க்கணும்னு சொன்னேன். அவ சொன்னா, பெண்ணிரில் கூற்றமன்னால் பிள்ளையை கொணர்க என்றால் போய் ராமனை கூட்டிட்டு வாடான்னு சொன்னான். சொன்ன உடனே இவன் என்ன தெரியுமா பண்ண, ராமனை கூட்டிட்டு வாடான்னே சொன்னான். அவன் ராமனை கூட்டிட்டு தானே வரணும், ராமா முடிசூட வருகன்னு சொன்னேன். அவ அப்படி சொன்னாளா? முடிசூட வருகன்னு சொன்னாளா? கொஞ்சம் சேர்த்து சொல்லிக்கிறது. நம்ம சொல்றோமா இல்லையா? ஒன்று ரெண்டு தடவை கொஞ்சம் சேர்த்து சொல்லுவோம், சரிதானே? அந்த மாதிரி சேர்த்து சொல்றேன், முடிசூட வருகன்னு சொல்றேன். வந்துட்டேன், ராமபிரான் வந்தாச்சு. தேரில் சென்றான், கையினுடைய மாளிகை அடைந்தான். போன உடனே தந்தை எங்கன்னு தேடின, அப்பா எங்கன்னு தேடின, தாயன நினைவான் முன்னே கூற்றென தமியன் வந்தாள். இந்த இடத்தோட நிறைவு நிறைவே ரொம்ப முக்கியமான இடம். தாயன நினைவான் முன்னே கூற்றென தமியன் வந்தாள். ராமன் எப்படி தெரியுமா இருப்பானா? தன்னுடைய தாயை பார்த்தா அப்படி கை கட்டி வாய் புதைந்து உடையொதுக்கி, இந்த பசு கன்று இருக்குல்ல, தன்னுடைய தாய் பசுவை பார்த்தா மாலை நேரத்துல தாய் பசுவை பார்க்கும்போது எப்படி நிக்குமோ அந்த மாதிரி தன் தாயை பார்த்தா கை கட்டி வாய் பொத்தி உடையொதுக்கி அப்படி நிப்பானா. தன் தாய் பசுவை கண்ட கன்று எப்படி நிக்குமோ அப்படி நிப்பானா. நீ நம்ம பிள்ளைய பார்த்தா நம்ம அப்படி நிக்கணும் பாத்தீங்களா? ஆனா ராமன் எப்படிப்பட்ட பிள்ளை பாத்தீங்களா? அதனாலதான் பிள்ளைகளை ராமாயணம் கேட்கறதுக்கு கூட்டிட்டு வரணும். அப்படி நிப்பானா தாயை பார்த்து, தாயன நினைவான் முன்னே கூற்றென தமியன் வந்தாள். அப்படி தாய் நினைச்சவன் யமன் மாதிரி வர்றா. அப்பா ராமா, உன்னிடம் ஒன்று கூறலாம் என்றால் கூறுகிறேன். மெதுவா பேசுறா, ரிக்வஸ்டா பேசுறா. ராமா உன்னிடம் கூறலாம் என்றால் ஒன்று கூறுகிறேன்னு சொன்னான். ராமன் சொன்ன, அம்மா என்னம்மா சொல்லுங்க. அப்பா உங்க அப்பா உங்களோட ஒரு செய்தி சொல்ல சொன்னாரு, அதை நான் சொல்லலாமான்னு கேட்டான். ஐயோ அம்மா நீங்க இப்படி கேட்கலாமா? அந்த பிள்ளைய பாத்தீங்களா எப்படி இருக்கு? அந்த பிள்ளை கேட்டுச்சு, அம்மா நீங்க இப்படி கேட்கலாமாம்மா? என் தந்தை ஏவ என் தாயாகி நீங்கள் சொல்ல செய்வதற்கு பெரும் பாக்கியம் செய்தவனாவேனம்மா. அம்மா நான் பிறந்ததனுடைய தவ பயன் எனக்கு வந்தது. என் தந்தை ஏவ தாயாகி நீங்கள் சொல்ல செய்வதற்கு நான் பெருந்தவம் செய்தவனாவேன் அம்மா. தந்தையும் தாயும் நீரே தலை நின்றேன் பணிந்து நின்றான். நீங்க தானேம்மா எல்லாம். இப்ப ஒரு வார்த்தை தடுமாறுது. இப்படிப்பட்ட பிள்ளை, இந்த மாதிரி பிள்ளை கிடைக்குமா? யோசிச்சு பாருங்களேன். வார்த்தைகள் தடுமாறுது. ராமனை போன்னு சொல்றதுக்கு மனசு வரல. யாருக்காவது ராமனை போன்னு சொல்ல மனசு வருமா? அவளுக்கு மனசு வரல. எப்படி நம்ம பேச ஆரம்பிச்சா, ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னில் புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டாண்டின் வாயினை எம்பினன் அரசன் என்றாள். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள. அப்ப அந்த கோசல நாட்டை பரதன் ஆள வேண்டும். நீ என்ன தெரியுமா செய்யணும்? தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னில் புண்ணிய துறைகளாடி. அப்பா நீ என்ன தெரியுமா பண்ணணும்? தாளிரும் சடைகள் தாங்கி மரவுரி தரிக்கணும்ப்பா, புண்ணிய நதிகள்ல போய் நீராடணும்பா. தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னில் புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டாண்டின் வாயினை எம்பிரன் அரசன் என்றால் 14 வருஷம் நீ காட்டுக்கு போகணும்னு அவ சொல்ல, ஏழிரண்டாண்டின்னு சொன்னானா? ஏன் தெரியுமா? 14 வருஷம்னு சொன்னா ரொம்ப லென்த்தா தெரியுமா? ஏழிரண்டாண்டின்னா எப்படி இருக்கும்? ரொம்ப சுருக்கமா தெரியுமா? ஏழிரண்டாண்டின் வாயனை இந்த இடத்துல நுட்பமான இடம். ஏழிரண்டாண்டின் வான்னு சொன்னா 14 வருஷம் போன்னு சொல்லல, ஏழு இரண்டு ஆண்டில் வான்னு சொன்னாங்க. போன்னு சொல்ல முடியுமா ராமனை? நீ காட்டுக்கு போடான்னு சொல்லல, நீ போய் புண்ணிய துறைகளாடி காட்டுக்கு போயிட்டு வாடான்னு சொன்னான். ஏழு இரண்டு ஆண்டின் வா என இயம்பின அரசன் என்றான். நீ கேட்கலாம், ஏன் அப்பான்னு சொல்ல வேண்டியதுதானே? அதான் அரசன். முதல்ல அப்பா, அப்புறம் தானே அரசன். அப்பான்னு சொன்னா மயன் குஞ்சிட்டா என்ன பண்றது? அரசன் சொன்னா ஆள ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாளிலும் சடைகள் தாங்கி தாங்களும் தவமே கொண்டு கூடி வெங்காரம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டாண்டின் வாயில இயம்பின அரசன் என்றால் சொன்ன உடனே இந்த அந்த பிள்ளை அம்மா நேற்றுதான் போன் பண்ணி, அப்பா நேற்றுதான் போன் பண்ணி சொன்னாரு. என்ன சொன்னாரு? 5 ஏக்கர் இடம் உனக்குன்னு சொன்னாரு. குதிச்சானே. இன்னைக்கு அம்மா போன் பண்ணா, அம்மா உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அம்மா என்ன சொன்னா, ஆத்தாடி 5 ஏக்கர் கொடுத்தா வித்து விட்டானா என்ன பண்றது, வித்து கித்து பிசினஸ்ல போட்டா என்ன செய்யறது, சொத்து போயிருமே, இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வரட்டும், ஒரு 3 வருஷம் கழிச்சு கொடுப்போம்னு நினைச்சாங்க. மறுநாள் காலைல அம்மா கூப்பிட்டு, இல்லடா கண்ணான்னு ஒரு 3 வருஷம் ஆகட்டும்னு சொன்னா சும்மா இருப்பானா பையன்? ரோட்டுக்கு இழுத்துருவானா இல்லையா? வாங்க பாத்துக்கோ, என் பொண்டாட்டி நேத்தே சொன்னா சொல்லுவானா இல்லையா? உங்க பிள்ளைகளை இப்படி சொல்லாது. ஆமா, நாம் கேட்பவர்கள் பிள்ளை ஒரு காலும் சொல்லாது. எப்படின்னா தெரியுமா, ராமன் நேற்று ராஜ்யம்னு சொன்னாங்க, அந்த பிள்ளையுடைய முகத்துல எந்த விதமான சந்தோஷமும் இல்லை. இன்னைக்கு காட்டுக்கு போடான்னு சொல்றாங்க தாய். அந்த பிள்ளையுடைய முகத்துல எந்த விதமான துக்கமும் இல்லை. ஓவிய தாமரை மாதிரி இருக்குதாங்க. பாத்தீங்களா அதனுடைய முகத்தை பாருங்களேன், செந்தாமரையை வென்றதம்மான்னு சொன்னார் கம்பநாட்டாழ்வார். அப்படி அவனுடைய முகம் எப்படி இருந்ததா? நேற்று ராஜ்யம்னு சொல்லும் போது அந்த பிள்ளை சந்தோஷப்படல, இன்னைக்கு ஒரு ராஜ்யம் இல்லைன்னு சொல்லும் போது அந்த பிள்ளை துக்கப்படல. அந்த பிள்ளை ஒரே வார்த்தை சொன்னுச்சு, இதோட நிறைவு. என்ன தெரியுமா சொன்னுச்சு? அம்மா, மன்னவன் பணியென்றாய் நுண்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனன் பெற்றதன்றோ, என் இதின் உறுதியப்பால் இப்பணி தலைமை கொண்டேன் மின்னொளிர் காணம் என்று போகின்றேன் முறையும் கொண்டேன்னு சொல்லிச்சு இந்த பிள்ளை. மன்னவன் பணியென்றாயில் நுண்பணி மறுப்பனோ. அம்மா, ராமன் கடவுள்ங்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். ராமன் கடவுள்ங்கிறதுக்கு இந்த ஒரே ஒரு பாட்டுல அந்த ஒரு வரி பத்தாதா? மன்னவன் பணியென்றாயில் நுண்பணி மறுப்பனோ. அம்மா, நமக்கு தெரியும் அப்பா சொல்ல மாட்டாருங்க. மன்னவன் பணி என்றாயில் ஒருவேளம்மா அப்பா சொல்லாம நீங்களே சொன்னா கூட நான் செய்ய மாட்டேனா? மன்னவன் பணி என்றாயில் நுண்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனன் பெற்றது என்றோ. அம்மா என்னை விட நல்லவம்மா, என் தன்னா சொல்லுவானா? அம்மா ரோட்ல முன்னாடி வர்ற 5 சென்ட் எனக்கு, நான் தான் மூத்தவன், இந்த அவனுக்கு பின்னாடி கொடுத்துருங்க, அவன் கடைசியா தானே போறாங்க. இல்லம்மா வேண்டாம்மா, ராமாயணம் கேட்கிற பிள்ளை என்ன சொல்லுவோம், அம்மா அவன் எடுத்துட்டு போறாங்க நம்ம தம்பி, சொன்னானே ராமன், மனசு வருமா? மன்னவன் பணியென்றாயின் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியவன் பெற்றதென்றோ எண்ணிதின் உறுதியப்பால். ராமன் சொல்லி கொடுத்த இடம், நமக்கு சொல்லி கொடுத்த இடம், எண்ணிதின் உறுதியப்பால் இப்படி தலைமேற்கொண்டே மின்னொளிர் கானம் என்றே போகின்றேன் உடையும் கொண்டேன். அம்மா, என் தம்பி என்னை விட நல்லவன்மா, தங்கள் கட்டளையை தலைமேல் தாங்கி காட்டுக்கு இப்பொழுதே புறப்பட்டேன்னு சொன்னேன். மின்னொளிர் கானம் என்றே போகின்றேன் உடையும் கொண்டேன். ஐயா அழகா சொல்லுவாங்க, ராமபிரான மையப்படுத்தி ஒரு பிரச்சனை வருது. ராமன் என்ன செஞ்சான்? ராமன் என்ன செஞ்சான்? எதிர்த்து நின்னு சண்டை போட்டானா? நானும் அவங்கள்ட்ட கேட்டேன், ராஜ்யம் செவனே இருந்தவனை கூப்பிட்டு அப்பா தான் என்ன பண்ணாரு, நரமுடி வந்துருச்சுன்னு கூப்பிட்டு ராஜ்யத்தை ஏகிட்ட கொடுத்தாரு. நான் கேட்டேன், நான் சண்டை போட்டானா? சண்டை போடலையே அந்த பிள்ளை. தன்னை மையப்படுத்தி ஒரு பிரச்சனை வந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு? அந்த இடத்துல விலகி போனுச்சு. ராமன் சொல்லி கொடுத்த இடம். ஐயா சொல்வார்கள், நம்மை மையப்படுத்தி ஒரு பிரச்சனை தான் என்ன பண்ணக்கூடாது, போய் சண்டை போடக்கூடாது. நீங்க சண்டை போட மாட்டிய. நிறைய திருவாசகம் நடக்குது, புரட்டாசி மாசம் நிறைய ராமாயணம் நடக்குது, நிறைய திருப்புகழ் நடக்குது, நிறைய பாத யாத்திரை நடக்குது, எவ்வளவோ நல்ல காரியங்கள் இருக்கு. அதை செஞ்சுட்டு போவோமே. நம்மளை மையப்படுத்தி வர்ற பிரச்சனைக்கு நம்ம போகக்கூடாதுன்னு ராமன் சொல்லி கொடுத்த இடம். என்ன சொன்ன? மின்னொளி கானம் என்று. அம்மா எனக்கு வேண்டிய பொருள்லாம் எடுத்துக்கணும், ஏடிஎம் கார்டு கொடுங்க, என் பேர்ல சொத்தெல்லாம் எழுதி கொடுங்க. கேட்கலையே இந்த பிள்ளை. என்ன சொல்லுச்சு? இப்பயே புறப்படுறேமான்னு சொல்லுச்சு. மின்னொளி கானம் என்றே போகின்றேன் உடையும் கொண்டேன்னு சொல்லி ராமபிரான் தன் தந்தை இருந்த திசை நோக்கி தாழ்ந்து பணிந்து நேர தாய் கோசலையினுடைய மாளிகைக்கு சென்றார். நாடாள வந்தவன் ஒரு நொடியில் மகிழ்ச்சியோடு காடாள போகிறான். என்ன தியாகம் பார்த்தீங்களா? அதுதான் ராமன். இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய திருப்புமுனை. என்ன தம்பி திருப்புமுனை? இந்த சம்பவம், இந்த நிகழ்வு நடக்கலைன்னா அவன் வெறுமனே அயோத்தி ராமனாவே இருந்திருப்பான். நம்ம எல்லாம் இத்தனை நாள் இவ்வளவு வருஷங்களா ராமனை கொண்டாடுறோமே, இன்னும் எத்தனாயிரம் வருஷங்கள் ஆனாலும் ராமனை கொண்டாடிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவனுடைய வாழ்க்கையில் இந்த பகுதி திருப்புமுனையாக அமைந்தது. நீங்க எல்லாரும் இவ்வளவு பக்தியோட ராமநாமத்தை கையை வரத்தை கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக நல்ல திருப்புமுனைகள் உங்கள் அனைவருக்கும் அமையும் என்று சொல்லி நல்வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.